الحمد لله، الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من يشفع شفاعة حسنة يكن له نصيب منها ومن يشفع شفاعة سيئة يكن له كفل منها. وقال نبينا صلى الله عليه وسلم: إذا أسد الأمر إلى غير أهله فانتظر الساعة، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, இந்தியாவினுடைய 17வது பாராளுமன்ற தேர்தலுடைய தேதி அறிவிக்கப்பட்டு மிக சூடாக பிரச்சாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு சூழல். தமிழகத்திற்கு ஒரே கட்டமாக வருகிற 18ஆம் தேதி தேர்தல் அறிவித்திருக்கிற ஒரு சூழல். உலக நாடுகளிலேயே மிக பெரும் தேர்தலாக இந்தியாவினுடைய தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் கணிக்கப்படுகிறது.
வெறும் தரைப்பகுதிகளிலே மட்டும் நடக்கின்ற தேர்தல் அல்ல, வெறும் நிலப்பரப்பிலே நடக்கின்ற தேர்தல் அல்ல. இமயமலையினுடைய பகுதிகளிலும் இந்திய பெருங்கடலுடைய பகுதிகளிலும் தார் பாலைவனத்தினுடைய பகுதிகளிலும் பல காடுகளுக்கு இடையே உள்ள பகுதிகளிலும் நடைபெறுகின்ற ஒரு பிரம்மாண்டமான ஒரு தேர்தல். இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய கணக்குப்படி ஏறத்தாழ 814.5 மில்லியன் வாக்காளர்கள் இந்த தேர்தலிலே வாக்களிக்க இருக்கிறார்கள். தேர்தலுக்காக வைக்கப்படுகின்ற மையிக்கு மட்டும் 33 கோடி ரூபாய் செலவழிக்கப்படுகிறது. தேர்தலுக்காக 200 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. யார் போட்டியிடுகிறார்களோ அவர்கள் செலவழிக்கிற செலவுகளையும் சேர்த்து இந்த தேர்தலுக்காக செலவழிக்கப்பட இருக்கின்ற தொகை 50 லட்சம் கோடி. அமெரிக்க டாலருடைய மதிப்பிலே 7 மில்லியன் டாலர். உலகத்தினுடைய ஆக அதிகமாக செலவு செய்து நடத்தப்படுகின்ற தேர்தல் இந்தியாவுடைய தேர்தல். காரணம், அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கு கூட 6.5 மில்லியன் டாலர்கள் தான் செலவழிக்கப்பட்டன. ஆனால் இந்தியாவுடைய தேர்தலுக்கு 7 மில்லியன் டாலர்கள் செலவழிக்கப்பட இருப்பதாக நமக்கு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக செய்திகள் கிடைக்கின்றன. கணியத்திற்குரியவர்களே, தேர்தலின் சமயத்திலே ஓட்டு போடுவது, வாக்களிப்பது ஒவ்வொரு ஜனநாயகத்திலே இருக்கக்கூடிய அனைவர்களின் மீதும் கடமை. ஓட்டளிப்பது, வாக்களிப்பது என்பது ஒவ்வொரு மீதும் இருக்கக்கூடிய ஜனநாயக கடமை. கணியத்திற்குரியவர்களே, முஃப்தி ஷபி அஹமது சாஹிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாக்களிப்பது சம்பந்தமாக சில செய்திகளை இந்த மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். மார்க்கத்தின் அடிப்படையிலே, இஸ்லாத்தின் அடிப்படையிலே, ஷரீஅத்தின் அடிப்படையிலே. கணியத்திற்குரியவர்களே, முதலாவதாக வாக்களிப்பது, ஓட்டு போடுவது என்பது ஒரு அமானத், அமானிதம்.
நாம் அந்த அமானிதத்தை அதற்குரியவர்களிடத்திலே நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், இன்னல்லாஹ யஅமுருக்கும், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஏவுகிறான், அன் துஅத்துல் அமானாத்தி, அமானிதங்களை நிறைவேற்றும்படி. யாரிடத்திலே? இலா அஹ்லிஹா, அதற்கு உரியவரிடத்திலே அமானிதத்தை நிறைவேற்றும்படி அல்லாஹு தஆலா ஏவுகிறான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். கணியத்திற்குரியவர்களே, அமானிதத்தை, நம்முடைய ஓட்டை, நம்முடைய வாக்கை அதற்குரியவரிடத்திலே நிறைவேற்றுவது ஒரு பெரும் அமானிதமாகும். கணியத்திற்குரியவர்களே, வாக்களிக்காமல் இருப்பதும் ஓட்டை அதற்குரியவருக்கு போடாமல் வேறு ஒருவருக்கு செலுத்துவதும் அமானித மோசடியாகும், அமானிதத்தை வீணடிப்பதாகும். அமானிதத்திற்கு மோசம் செய்தால், அமானிதத்தை வீணடித்தால் என்ன நடக்கும் தெரியுமா? உலகம் அழிந்து போகும், உலகம் நாசமாகி போகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தையை கவனியுங்கள். நபிகளார் சொல்லுவார்கள், இதா துய்யத்தில் அமானத்து, அமானிதம் வீணடிக்கப்படுமேயானால் ஃபல்தந்திரிஸ்ஸாஆ, உலக அழிவை எதிர்பாருங்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், கைஃப இதாஅத்துஹா, அமானிதம் எப்படி வீணடிக்கப்படும்? நபிகளார் பதில் சொன்னார்கள், இதா உஸ்ஸிதல் அம்ரு இலா கைரி அஹ்லிஹி ஃபல்தந்திரிஸ்ஸா, ஒரு பொறுப்பு அதற்கு தகுதி இல்லாதவரிடத்திலே ஒப்படைக்கப்படுமேயானால் அமானிதம் வீணடிக்கப்பட்டது என்பது பொருள். அமானிதம் வீணடிக்கப்படுமேயானால் உலக அழிவு நெருங்கிவிட்டது என்பது பொருள். கணியத்திற்குரியவர்களே, அமானிதத்தை, நம்ம கொடுக்கப்பட்ட அந்த வேலையை சரியாக முறையாக பயன்படுத்தினால் மட்டுமே அழிவிலிருந்து தப்பிக்க முடியும் என்பது நபிகளாருடைய வாக்கு. கணியத்திற்குரியவர்களே, ஓட்டு போடுவது என்பது இரண்டாவதாக ஷஹாதத், சாட்சி சொல்லுதல், விட்னஸிங், சாட்சி பகருதல். நான் தேர்ந்தெடுக்கின்ற இந்த நபர் நேர்மையானவர், நீதமானவர், நல்ல மனிதர், இந்த தகுதிக்கு மிக உரித்தானவர் என்று நான் சாட்சி பகருகிறேன் என்பதுதான் ஓட்டு போடுவதனுடைய பொருள். நேரே சென்று பணத்தை வாங்கிவிட்டு நேரே சென்று யாரிடம் பணம் வாங்கினோமோ அவருக்கு நேராக பட்டனை அடித்து விட்டு வருவதல்ல தேர்தல்.
நான் சாட்சி சொல்லுகிறேன், இவர் இந்த பதவிக்கு தகுதியானவர், இவர் நேர்மையாளர், இவர் பொறுப்புகளை உணர்ந்து செயல்படக்கூடியவர் என்று நான் சாட்சி சொல்கிறேன் என்பது பொருள். வாகீமு ஷஹாதத லில்லாஹ், அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்வுக்காக சாட்சியை நிலைநிறுத்துங்கள். அல்லாஹ்வுக்காக சாட்சியை நிலைநிறுத்துங்கள். பணத்திற்காக, கட்சிக்காக, உங்களுடைய வேறு பதவிகளுக்காக சாட்சிகளை நிலைநிறுத்தாதீர்கள். அல்லாஹ்வுக்காக நீங்கள் சாட்சியை நிலைநிறுத்துங்கள் அல்லாஹ் சொல்லுகிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, கூனு கவ்வாமீன பில் கிஸ்தி ஷுஹதா லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக நீதமாக சாட்சி பகருங்கள். வலவலா அன்ஃபுசிக்கும், அது உங்களுக்கு பாதகமாக இருந்தாலும் சரியே, உங்கள் பெற்றோர்களுக்கு பாதகமாக இருந்தாலும் சரியே, உங்கள் உறவினர்களுக்கு பாதகமாக இருந்தாலும் சரியே, யாருக்காக சாட்சி பகர்கிறீர்களோ அவர் பணக்காரராக இருந்தாலும் சரியே, ஏழையாக இருந்தாலும் சரியே, இது எதையுமே பார்க்கக்கூடாது. இவர் இந்த பதவிக்கு தகுதியானவரா என்பதை மட்டும் பார்த்து நீங்கள் ஓட்டளியுங்கள். அதுதான் சாட்சி சொல்றது. கணியத்திற்குரியவர்களே, எப்ப முறையாக சாட்சியை நாம் பதிவு செய்யவில்லையோ பொய் சாட்சியாக மாறிவிடுகிறது. பொய் சாட்சிக்கு மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வேதனை என்ன தெரியுமா? நாம நினைச்சிட்டு இருக்கோம் சும்மா போய் ஓட்டு போட்டு வந்துடணும். ஓட்டு போடுவதற்கு பின்னால் நிறைய செய்திகள் மார்க்கத்தின் அடிப்படையிலே கொட்டி கிடக்கின்றன. அவைகளை வழங்கணும், உள்வாங்கணும், தண்டனைகளை வழங்கணும், உள்வாங்கணும். சும்மா பட்டனை அமைக்கிட்டு வர்றது இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், அவ் நப்பியுக்கும் பி அக்பரில் கபாயிரி, பெரும்பாவங்களை பற்றி உங்களுக்கு நான் சொல்லவான்னு கேட்டாங்க. பெரும்பாவங்களை பற்றி உங்களுக்கு நான் சொல்லவான்னு கேட்டாங்க. காலுபலா யா ரசூலுல்லாஹ் சொல்லுங்க. நபிகளார் சொன்னார்கள், அல் இஷ்ராகு பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல். கவனிங்க நல்லா, அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல் எவ்வளவு பெரிய பாவம். அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல் ஆக பெரிய பாவம், அதற்கு மன்னிப்பே கிடையாது. ஃபர்ஸ்ட் ரசூலுல்லாஹ் சொன்னது ஒண்ணு. ரெண்டாவது உக்கூக்குல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு மாறு செய்தல், இதுவும் அவ்வளவு பெரிய பாவம். எப்படி அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது பெரும் பாவமோ அதே போன்று பெற்றோர்களுக்கு மாறு செய்வதும் பெரும் பாவம். ரசூலுல்லாஹ் அதோட தான் சேர்க்கிறாங்க, உக்கூக்குல் வாலிதைன்.
இதை ரெண்டையும் சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாய்ந்து அமர்ந்திருந்தார்கள். டக்குனு எழுந்து உட்கார்ந்தாங்க. ஹதீஸ்ல அப்படித்தான் வருது. இதா கான முத்தக்கியன், சாய்ந்து உட்கார்ந்திருந்தவர்கள் வகான ஜலச, எழுந்து அமர்கிறார்கள். அமர்ந்து விட்டு சொன்னார்கள், அலா வகௌலு ஸூர் வகௌலு ஸூர் வகௌலு ஸூர் வகௌலு ஸூர், பொய் சாட்சி சொல்லுவது பெரும்பாவம். நான் ஏன் எத்தனை தடவை சொன்னேன்? ரசூலுல்லாஹும் அத்தனை தடவை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பொய் சாட்சி சொல்லுவது, பொய் சாட்சி சொல்லுவது, பொய் சாட்சி சொல்லுவது. சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் பேசிக்கொண்டோம், நபிகளார் இதை நிறுத்த மாட்டார்களா என்று நாங்கள் பேசிக்கொண்டோம். அந்த அளவு சொல்லிட்டே இருந்தாங்க. பொய் சாட்சி சொல்லுவது பெரும்பாவம், பொய் சாட்சி சொல்லுவது பெரும்பாவம். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகளார் இன்னொரு தடவை குத்துபாவில் நின்று கொண்டிருக்கின்ற பொழுது சொன்னார்கள், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, அதலத் அல்லாஹ் தஆலா சமமாக்கி வைத்திருக்கிறான். கௌலசூர், பொய் சாட்சி சொல்லுவதையும் அவனுக்கு இணை வைப்பதையும் அல்லாஹ் சமமாக்கி வைத்திருக்கிறான். ரசூலுல்லாஹ் ரொம்ப வேதனையோடு சொன்னார்கள். குர்ஆனிலே ஓதி காண்பிக்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஃபஜ்தனிபு ரிஜ்ஸ மினல் அவ்சானி வஜ்தனிபு கௌலஸூர், சிலை வணக்கத்திலிருந்து தவிர்த்து கொள்ளுங்கள், பொய் சாட்சி சொல்வதிலிருந்து தவிர்த்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா ரெண்டையும் ஒரே இடத்துல ஒரே மாதிரி சொல்லுகிறான். ரசூலுல்லாஹ் அதைத்தான் சொல்லி காமிச்சாங்க. அல்லாஹ் ரெண்டையும் சமமா சொல்றான். சிலை வணக்கம் செய்யாதீர்கள், பொய் சாட்சி சொல்லாதீர்கள். அல்லாஹ் ரெண்டையும் சேர்த்து வச்சு சொல்றான், தவிர்த்து கொள்ளுங்கள், பொய் சாட்சி சொல்லாதீர்கள். கணேசக்குரியவர்களே, சும்மா நமக்கு தெரியும் இவர்தான் தகுதியானவர் என்று நன்றாக தெரிந்ததற்கு பிறகும் தகுதி இல்லாத ஒருவரை நம்முடைய கட்சிக்காக வேண்டி, என்னுடைய தலைமை சொல்லிவிட்டது என்பதற்காக வேண்டி யார் மாற்றி ஓட்டு போடுகிறாரோ, சில 100 200களை வாங்கி கொண்டு யார் மாற்றி ஓட்டு போடுகிறாரோ அவர் பொய் சாட்சி சொல்லிவிட்டார். பொய் சாட்சி சொல்லுவது ஷிர்கு வைப்பதற்கு இணையானது. நபிகளாரும் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வும் சொல்லுகிறான். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். கணேசக்குரியவர்களே, மூன்றாவதாக ஓட்டு போடுவது என்பது ஷஃபாஅத், ரெக்கமெண்டேஷன், சிபாரிசு செய்தல். இந்த மனிதர் இந்த பொறுப்புக்கு தகுதியானவர் என்று நான் சிபாரிசு செய்கிறேன், ரெக்கமெண்ட் பண்றேன் அப்படிங்கிறதான் ஓட்டு போடுறது.
அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், மை யஷ்ஃபா ஷஃபாஅத்தன் ஹஸனத்தை யகுல்லஹு நஸீபும் மின்ஹா. யார் ஒரு நல்ல சிபாரிசு செய்வாரோ, நல்ல காரியத்திற்காக ரெக்கமெண்ட் பண்ணுவாரோ, அவருக்கு அந்த காரியத்திலே இருக்கின்ற கூலி அவருக்கு கிடைக்கும். யார் தவறான ஒரு காரியத்திற்கு சிபாரிசு செய்வாரோ அதற்குண்டான எல்லா பாவத்திலும் அவருக்கும் பங்கு இருக்கும். நல்லா யோசிச்சுக்குங்க. ஒரு விஷயத்தை சிபாரிசு பண்ண போறதுக்கு முன்னாடி இதனால என்ன பயன், அவருக்கு என்ன, சமூகத்திற்கு என்ன என்பதை யோசிச்சு சிபாரிசு பண்ணணும். ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி இவரனால சமூகத்திற்கு என்ன பயன் என்பதை யோசிச்சு ஓட்டு போடணும். அதுதான் சிபாரிசு. நபிகளார் சொல்லுவார்கள், இஷ்ஃபஉ ஃபல்துஜரு, சிபாரிசு பண்ணுங்க, அதற்கு உங்களுக்கு கூலி கிடைக்கும்னாங்க. ஓட்டு போடுங்க, நல்ல மனிதருக்கு, தகுதியானவருக்கு ஓட்டு போடுங்க. யாருக்கு தகுதி இல்லையோ அவருக்கு ஓட்டை போட்டுட்டு பிறகு அவர் செய்கின்ற எல்லா பாவங்களுக்கும் நீங்களும் கூட்டாவீர்கள். அல்லாஹ்வுடைய வார்த்தை, ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை. கணேசத்திற்குரியவர்களே, எப்ப ஓட்டு போடுறதுங்கிறது சிபாரிசு பண்றதா ஆயிடுச்சோ, சிபாரிசு பண்றதுக்கு காசு வாங்கக்கூடாது, பணம் வாங்கக்கூடாது. நபிகளார் அழகா சொல்லுவார்கள், மன் ஷஃபா லஹு ஷஃபாஅத்தன், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சிபாரிசு பண்றார், ஃபஹுதா லஹு ஹதியத்தன், அதுக்கு பணத்தை வாங்கிக்கிட்டார், ஃபகத் அத்தா பாபம் மின் பாபிர் ரிபா, வட்டியினுடைய பெரும் வாசலுக்கு வந்து விட்டார் நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு விஷயம் சிபாரிசு பண்ணதுக்காக வேண்டி காசு வாங்குறது இருக்கிறது, அது வட்டி வாங்குவது. ஓட்டு போடுவதற்காக காசு வாங்குவது இருக்கிறது, அது வட்டி வாங்குவது. நாம கொடுத்த காசு தானே, நம்ம சொந்த காசு தானே, நம்மள்ட்ட இருந்து திருடின காசு தானே, நம்மள்ட்ட இருந்து கொள்ளையடித்த காசு தானே, எந்த விதமான விளக்கத்திற்கும் வேலை இல்லை. ஓட்டுக்குன்னு காசு வாங்குறது வட்டி வாங்குவதற்கு சமம். வட்டி வாங்குறவருக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய சாபம் உண்டாகும். வட்டி வாங்குபவருடைய வயிற்றிலே கியாமத்து நாளையிலே நெருப்பை கொட்டி மூட்டப்படும். வட்டி வாங்குபவர் கியாமத்திலே இரத்த நதியிலே மூழ்கி தேய்த்துக் கொண்டிருப்பார். நீங்க வட்டியையும் ஓட்டுக்கு பணம் வாங்குவதையும் சேர்த்து வச்சு முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான், வாங்கணுமா வாங்கக்கூடாதா என்பது.
கணியத்திற்குரியவர்களே, ஓட்டை வித்து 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 தான் நாம ரொம்ப மோசமா போயிட்டே இருக்கோம். ஒவ்வொரு 5 வருஷத்துக்கும் வெறும் நம்முடைய ஓட்டை ஒரு 200 ரூபாய்க்கு, 300 ரூபாய்க்கு, 1000 ரூபாய்க்கு, 2000 ரூபாய்க்கு வித்து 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 தான் எதையுமே தைரியமா கேட்க முடியல. காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போட்டீங்க, அதுலயும் 2 பேர்ட்டையும் காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது இருக்கு பாருங்க, ஆக மட்டமான துரோகமான செயல் அதெல்லாம். இவர்கிட்டையும் நான் உங்களுக்கு ஓட்டு போறேன்னு காசை வாங்கிக்கிறது, இவர்கிட்ட நான் உங்கள்கிட்ட ஓட்டு போறேன்னு காசை வாங்கி, எவ்வளவு பெரிய துரோகம் அது. ஒரு ஆள்கிட்ட வாங்குறதே தப்பு, 2 பேர்ட்டையும் வாங்கிட்டு ஒருத்தருக்கு வாக்குறுதிக்கு மாறு செஞ்சு துரோகம் செஞ்சு எவ்வளவு கேவலமான ஒரு செயல் அதெல்லாம். கணியத்திற்குரியவர்களே, ஓட்டு போறதுங்கிறது சிபாரிசு. சிபாரிசுக்கு காசு வாங்குறது பெரும் பாவம், அது பெரும் மோசடி, அது வட்டியை வாங்குவதற்கு உண்பதற்கு சமமான ஒரு காரியம். கணியத்திற்குரியவர்களே, எனவே ஓட்டுக்கு காசு வாங்காமல் நம்முடைய சிபாரிசை நேர்மையாக செய்வதற்கு நாம முன் வருவோம். அப்பதான் அல்லாஹ்ட்ட துவா கேட்கும் போது அல்லாஹ் கபூல் செய்வான். நம்ம துவா கேட்டே இருக்கோமா இல்லையா? ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு துவா செய்யறோம், அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மன் லா யகாஃபுக வலா யர்ஹம்னாண்டு. போன வருஷமும் போன தேர்தலையும் துவா செஞ்சோம், செய்யாம இல்லை. ஆனாலும் ஏன் ஆட்சிக்கு வந்தாங்க? நாம சாப்பிடுற சாப்பாடு தான் ஹலால் இல்லையே. ஓட்டுக்கு காசு வாங்கி வட்டியை திண்டா எப்படி அல்லாஹ் துவாவை ஏற்றுக்கொள்வான்? ஓட்டுக்கு காசு வாங்கி தின்னுட்டோம், அதுவே தப்பு. அப்புறம் அல்லாஹ்ட்ட துவாவும் செய்யறோம், யா அல்லாஹ் எனக்கு இந்த ஆட்சி வேணாம் வேற ஆட்சியை கூட, அல்லாஹ் எப்படி துவா கபூல் செய்வான்? மக்கள் எவ்வளியோ அவ்வளியே தான் அரசர்கள். மக்கள் எப்படி இருப்பாங்களோ அப்படித்தான் அரசர்களும் அமைவாங்கன்னு ஹதீஸ் இருக்கிறது. அப்ப நாம எப்படி இருப்போம்? அப்ப அரசர்கள் எப்படி அமைவாங்க? ஆட்சியாளர்கள் எப்படி அமைவாங்க? கண்ணியத்திற்குரியவர்களே, ஓட்டுக்கு காசு வாங்குவது பணம் வாங்குவது ஆக பெரும் குற்றம் என்பதை முதல்ல ஆழமா மனசுல பதிய வைங்க. ஓட்டை விற்கிறது கேவலமான செயல், மனசுல ஆழமா பதிய வைங்க. மாட்டேன்னு சொல்லுங்களேன், என்ன ஆயிர போகுது? நமக்கு தெரியும் யாருக்கு ஓட்டு போடணும்னு. காசு கொடுத்தாதான் ஓட்டு போடுவோமா? பணம் வாங்கிட்டு தான் ஓட்டு போடுவோமா? கணேசக்குரியவர்களே, நாலாவதாக ஓட்டு போடுவது என்பது ஆலோசனை சொல்லுவது. தேர்தல் ஆணையம் நம்மிடத்துல ஆலோசனை கேட்கிறது. உங்களுடைய தொகுதிக்கு யாரை நியமனம் செய்வது பொறுப்பாளியாக அப்படின்னு ஒரு ஆலோசனை கேட்குது. இந்த நாட்டினுடைய பிரதமாக யாரை தேர்ந்தெடுப்பது அப்படின்னு நம்மள்ட்ட ஆலோசனை கேட்குது. நாம அதற்கு பதில் சொல்றோம். யாரிடத்துல ஆலோசனை கேட்கப்படுகிறதோ அவர் நம்பிக்கையாளர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஸ்தஷாரு முஅ்தமினுன்.
யாரிடத்திலே ஆலோசனை கேட்கப்படுகிறதோ அவர் நம்பிக்கையாளர். நம்மள்ட்ட நம்பிக்கையா கேட்கிறாங்க, யாருக்கு ஓட்டு போடணும், யாரை ஜெயிக்க வைக்கணும், யாரை தேர்ந்தெடுக்கணும்னு கேட்கிறாங்க. அப்ப நாம நம்முடைய ஆலோசனையை ஓட்டின் மூலமாக தெரிவிக்கிறோம். இவர் இந்த பகுதிக்கு சரியானவர், பொறுப்புக்கு தகுதியானவர் என்று நான் ஆலோசனை கூறுகிறேன் என்பதுதான் ஓட்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களிடத்தில் ஒருவர் ஆலோசனை கேட்டால் ஆலோசனை சொல்லுங்கள்னா ஓட்டு போடணும், கண்டிப்பா போடணும். அதுவும் சரியான ஆலோசனையா செய்யணும். நபிகளாருடைய வார்த்தை இருக்கிறது, உங்களிடத்திலே ஒருவர் ஆலோசனை கேட்டு நீங்கள் அதற்கு ஆலோசனை சொல்லுகிறீர்கள், ஆனால் உங்களுக்கு நன்றாக தெரியும் இது தவறென்று, அப்படி நீங்கள் ஆலோசனை கூறினால் நீங்கள் அவரை மோசடி செய்து விட்டீர்கள். சரியான வார்த்தை. நம்மகிட்ட ஒரு ஆலோசனை கேட்கிறார், இது பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு. நமக்கு தெரியும் இது பண்ணக்கூடாதுன்னு, ஆனா அவர்கிட்ட என்ன சொல்லி அனுப்புறோம், பண்ணுங்க பாத்துக்கலாம்னு. இது பெரும் மோசடி இல்லையா? அது அப்படிதான் தேர்தலும், அப்படிதான் ஓட்டும். நமக்கு நல்லா தெரியும் இவருக்கு ஓட்டு போட்டா நாடு உருப்படாதுன்னு தெரியும். ஆனாலும் என்னுடைய கட்சி சொல்லிருச்சு நான் செஞ்சே ஆகுவேன்னு போய் ஓட்டு போறதுங்கிறது ஒரு பெரும் மோசடி இல்லையா? அது பெரும் கேவலம் இல்லையா? அது பெரும் அசிங்கம் இல்லையா? அது ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஞாபகத்திலே வகியுங்கள், ஓட்டு போடுவதென்பது அமானிதம், ஓட்டு போடுவதென்பது ஷஃபாஅத், ஓட்டு போடுவதென்பது ஷஹாதத், சாட்சி சொல்லுவது, ஓட்டு போடுவதென்பது ஆலோசனை செய்வது. இந்த நான்குமே மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டது. மார்க்கம் முறையாக செய்ய சொன்னது. முறை தவறி செய்தால் வெறும் தண்டனைக்கு ஆளாகுவோம் என்று எச்சரிக்கை செய்தது. எனவே ஓட்டு போடுகிற விஷயத்திலே மிக கவனமாக இருங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அருமை தோழர் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லுவார்கள். அந்த வார்த்தையை மட்டும் சொல்லி இந்த ஜும்மாவுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். நாம் தேர்ந்தெடுக்கக்கூடியவருக்கு என்னென்ன தகுதியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ஜும்மாவில் நாம் சொல்லுவோம். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், தகுதி மிக்க பலர் இருக்க தகுதி இல்லாத ஒருவரை தேர்ந்தெடுப்பது, தகுதி மிக்க பலர் இருக்க தகுதி இல்லாத ஒருவரை நீங்கள் தேர்ந்தெடுப்பது நீங்கள் அல்லாஹ்வுக்கு மோசடி செய்வது, அல்லாஹ்வுடைய தூதருக்கு மோசடி செய்வது, ஒட்டுமொத்த மூமின்களுக்கு மோசடி செய்வது என உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படி யாருக்கும் மோசடி செய்யாத எல்லோருக்கும் நன்மையை நாடுகிற ஒரு தீர்வை, ஒரு தேர்தலை நாம் சந்திக்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் முறையாக நம்முடைய ஓட்டுகளை முறையாக பயன்படுத்துவோம். தயவு செஞ்சு யாரும் ஓட்டு போடாம இருக்காதீங்க.
நான் போய் அங்க போய் 3 மணி நேரம் காத்து நிக்கணும், 2 மணி நேரம் காத்து நிக்கணும். 5 வருஷம் நாம யாரை ஆட்சி செய்ய போறாங்கிறதுக்காக வேண்டி ஒரு 5 மணி நேரம் செலவழிச்சா தப்பே இல்லை. ஏன் ஒரு ஓட்டுனால என்ன ஆயிர போகுதுன்னு நினைக்காதீங்க. ஒரு ஓட்டுகள் பல செய்திகளை, பல விஷயங்களை, பல ஆட்சிகளை கவுத்திருக்கிறது, பல ஆட்சிகளை தூக்கி இருக்கிறது. ஆனால் அனைவர்களும் முடிவு செய்யுங்கள். ஓட்டுரிமை உள்ளவர்கள் அத்தனை பேர்களும் எப்படியாவது ஓட்டை செலுத்துங்கள், அதை முறையாக சரியாக செலுத்துங்கள். அல்லாஹு தாலா ஒரு சிறந்த ஆட்சியை இந்த இந்தியாவிற்கு நமக்கும் தந்தருள்வானாக. வாஹிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.